ஓம் நம சிவாய. baranideepam எதற்காக ஏற்ற வேண்டும்? அதற்கான ஒரு சின்ன விளக்கம்தான் இது. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தி வந்தார். அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்களுக்கு அனைவர்களுக்கும் கேட்டதெல்லாம் கொடுக்கின்றீர்கள் என்று கேள்வி கேட்டான். என்னையும் யாராவது தானமாக கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்க போல அப்படின்னு என்று கோபமாக கேள்வி கேட்டான். இதை கேட்ட அவரது தந்தை, ஆம், உன்னையும் தானமாக கொடுக்கப் போகிறேன் என்றார். மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்கப் போகிறீர்கள் என கேட்க, அவரது தந்தையோ யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கப் போகிறேன் என்று கூறினார். அவர் சொன்னது போலவே யமனுக்கு தானமாகவே நசிகேதனை கொடுத்து விட்டார். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களை கண்டு பயமும் குழப்பமும் அடைந்தான் நசிகேதன். அது பற்றி யமதர்மராஜாவிடம் பலவிதமான கேள்விகள் கேட்கிறான். மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம் தானா என கேட்கிறான். அதற்கு பதிலளித்த Ema dharma raja, அவரவர் செய்த பாவங்களுக்கேற்ற தண்டனைதான் என்றார். இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு என்று கேட்கிறான். அவனுக்கு தர்மங்களை எடுத்துச் சொல்கிறார் Ema dharma raja. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் Ema dharma raja கூறி, வழிகளில் ஒன்றுதான் baranideepam.
என.
Karthigai மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவரொருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சன்னதியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்து விடுபட்டு யமவாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாகவே இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நமக்கு ஏற்படும் துன்பங்களை நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும் என்றார். இந்த ஆண்டு baranideepam December 12ஆம் தேதி அன்று வியாழக்கிழமை வருகிறது. டிசம்பர் 12ஆம் தேதி காலை 8:20 மணிக்கு துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி 6:50 வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. யமதர்மராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்றுதான் நாம் வாழும்போது வாழ்க்கையில் பிறருக்கும் துன்பமில்லாமல் வாழ மாலை 6 மணிக்கு மேல் விளக்கேற்ற வேண்டும். எல்லோரும் யமதர்மராஜாவின் நல்லாசி பெற்று நலமோடு வாழ வேண்டும். ஓம் நம சிவாய.